Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் நல்ல சாஃப்டான ஒரு ஆப்பமும் நிலக்கடலை வச்சு ஒரு சட்னியும் வச்சுருக்கோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ரேஷனில் உள்ள அரிசி பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இந்த அரிசியை போட்டுக்கலாம். அடுத்தது இதில் ஒரு மூணு ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். வீட்டில் தோசை மாவு இட்லி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த உளுந்து போட வேண்டாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிடுறேன். அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் வெந்தயம் போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக போட்டுவிடுங்க, அப்போ தான் சைட்லலாம் நல்லா கலர் செவந்து இருக்கும் ஆப்பம். இப்போ இதை நல்லா நம்ம கழுவணும். ஏன்னா ரேஷன் அரிசிங்கிறதுனால ஒரு மூணு நாலு டைம் நல்லா பிணைஞ்சு கழுவணும் நம்ம. நான் இதில் புழுங்கல் அரிசி எதுவும் போடலை. ஏன்னா நம்ம க கழுவ கழுவ இந்த மாதிரி கலர் வந்துகிட்டே இருக்கும். அந்த கலர் மாறுறது அளவுக்கு நல்லா கழுவணும். இதை ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவிடலாம். இப்போ இதை ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவியாச்சுன்னா இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணிக்கூர் நல்லா ஊறட்டும். நம்ம இனி அரைக்கச்சில் என்னென்ன போட்டு அரைக்கலான்னு பார்க்கலாம். இதை நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம அரிசி அஞ்சு மணிக்கூர் நனைய போட்டு வச்சுருந்தோம். நம்ம இனி இப்போ அதை அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை ஒரு சருவத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த தண்ணியை எடுத்து நம்ம சைடில் வச்சுக்கலாம், மாவை அரைக்கச்சில் ஊற்றி அரைக்கிறதுக்காக. நம்ம தண்ணியை நல்லா வடித்து எடுத்தாச்சு. நான் இப்போ இதில் ஒரு பெரிய அரைமுடி தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். இதில் ஒரு கிண்ணம் நிறையா நான் சாப்பாடு எடுத்திருக்கேன். நாங்கள் சிவப்பரிசி பொங்குறதுனால சிவப்பு சோறு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பொங்குறீங்களோ அதில் வந்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கிடுங்க. இதில் கொஞ்சம் குறைச்சி கூட கூட போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சாப்பாடும் தேங்காவும் அரிசியில் நல்லா சேர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு சைடில் வச்சிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரம் எடுத்துக்கிடுங்க. அதில் நான் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரைக்கச்சில பச்சரிசியை தனியாக போட்டிருந்தீங்கன்னா அதில் அரைச்சிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்து கூட நீங்கள் இதை மாதிரி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அதில் வெந்தயம் எல்லாம் சேர்த்து போட்டிருக்கனால ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்ச மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிடலாம். ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இதை அடுப்பில் வச்சு நம்ம இந்த மாவை நல்லா காய்க்கணும். நம்ம அடுப்பில் வச்சு கலக்கினோம்னா கட்டி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலக்கியாச்சு. இந்த மாவு நம்ம போட்ட மாவு நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம அடுப்பில் வச்சு காய்க்கணும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிடுங்க. இதில் நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த மா அரிசி மாவை இதில் ஊற்றிடலாம்.
இதை அடுப்பை ஆன் பண்ண உடனே கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துடும். எப்பவுமே கொஞ்சம் கட்டியாயிட்டு நமக்கு அந்த போட்ட மாவு நல்லா வேகணும். அந்த அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ் அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இந்த மாதிரி நல்லா கட்டியாகி வந்துடும். இந்த மாதிரி காடி காய் இதை காடி காயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காடி காய்ச்சி ஊற்றுனா ஆப்பம் ரொம்ப சாஃப்டாக வரும். எனக்கெல்லாம் உரலில் தான் மாவு இடிப்பாங்க. அந்த மாவு இடிச்சிட்டு லாஸ்ட்டில் வாரதை இந்த மாதிரி இப்படி காய்ச்சி ஆற வச்சு ஊற்றிடுவாங்க மாவு கலக்கச்சில். இது என்ன ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சுருண்டு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கட்டி ஆயாச்சு. எனக்கு கொஞ்சம் ஆறுனதும் இன்னும் நல்லா கட்டி ஆயிரும். நம்ம இனி இதை ஆற வச்சிடலாம். நம்ம அரிசியை அரைச்சிட்டு வர கடையில் இது நல்லா ஆறிடும். இதை ஆஃப் பண்ணி இப்படி ஆற விட்டுடலாம். நம்ம ஃபஸ்ட்டே எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய், அரிசி, சாப்பாடு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம இனி மிக்சியில் அரைச்சிடலாம். நீங்கள் மாவு அரைக்க மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. இதுக்கு அரை இது தான் போடணும். ஃபுல்லாக போட்டாச்சுன்னா தேங்காய் எல்லாம் அரைப்படாது. இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதில் நம்ம அர அரிசியிலேருந்தே தண்ணி வடித்து எடுத்துருக்கோம். இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த அரிசி முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் எல்லாம் போட்டிருக்கனால நல்லா அரைக்கணும், நரங்குறனே அரைச்சிடக்கூடாது. நம்ம இனி இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பத்துக்கு மாவு அரைக்கச்சில் எப்பவுமே பெரிய பாத்திரத்தில் ஊற்றுங்க, ஏன்னா அது நல்லா பொங்கி வரும். அதனால் நான் இதில் ஊற்றிக்கிடேன். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஒரு நாலு டைம் போட வேண்டியிருக்கும். இப்போ அரிசி நனைய போட்டு தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் அரைச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் அடித்து எடுத்தாச்சு. இனி கலக்கி வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்து க கலக்கி இப்படி காய்ச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம இதில் போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். இப்போ இதை கையை போட்டு நல்லா கலக்கிக்கிடுங்க. கையை கழுவிக்கிட்டு அப்போ தான் மாவு நல்லா புளிக்கும்.
நம்ம அந்த மாவு காய்ச்சி ஊற்றின மாவு கட்டியாக இருக்கக்கூடாது எங்கேயுமே. அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கையை போட்டு இந்த அளவுக்கு நல்லா கலக்கிக்கிடுங்க. தண்ணி எதுவும் தேவைப்படாது, நம்ம கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் அந்த காடி காய்ச்சி ஊற்றுறதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த காடி காய்ச்சி ஊற்றுறதுனால நல்லா பஞ்சு போல் இருக்கும் ஆப்பம். நம்ம ஆப்பச்சோடா எதுவுமே போட வேண்டாம், போடாமலே சூப்பராக இருக்கும். மாவு அரைக்கிறது நல்லா பட்டு போல் மாவு அரைக்கணும். அப்போ தான் தேங்காய் எல்லாம் நல்லா அடிபடும். உரல்லெல்லாம் மாவு இடிக்கச்சில் வந்து அரிப்பில் வந்து லாஸ்ட்டு கண்ணு அந்த பொடி கண்ணாக இருக்கிறத வச்சு தான் மாவை அரிப்பாங்க. அந்த பொடி கண்ணை வச்சு அரைச்சி தான் மாவு எடுப்பாங்க. அந்த லாஸ்ட்டில் வர கப்பியை வச்சு தான் இந்த காடியை காய்ப்பாங்க. இந்த அளவுக்கு கலக்குனது போதும். இப்போ நம்ம இதில் எல்லாமே போட்டு நல்லா கலக்கியாச்சு. லாஸ்ட்டில் நம்ம ரெண்டு ஸ்பூன் தயிர் அப்படி மேலே ஊற்றி விட்டுறலாம். நிறைய ஊற்ற வேண்டாம், இப்படி ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ இனி இது ஒரு எட்டு மணிக்கூருக்கு நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். எட்டு மணிக்கூர் கழித்து நம்ம சுடச்சில் பார்க்கலாம். எட்டு மணிக்கூர் ஆச்சு நம்ம மாவாட்டி வச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மேலே தயிரெல்லாம் ஊற்றி வச்சுருந்தோம், அது அப்படியே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த சைடில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோத்துக்கு மாவு புளிச்சிருக்குன்னு. நம்ம இனி இதை ஆப்பத்தை சுட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிடுங்க. இதுக்கு ஆப்பச்சோடா எதுவுமே போட வேண்டாம், நம்ம அப்படியே சுட்டுடலாம். அதெல்லாம் நல்லா பஞ்சு போல் வரும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டாச்சு. நம்ம இனி ஆப்பத்தை சுடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நான் ஆப்பச்சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. அது சூடாகட்டும். லைட்டாக சூடாவியாச்சு. நம்ம இப்போ மாவு ஊற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்பம் மாவு எடுத்து ஊற்றுங்க. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் நம்ம அதை லைட்டாக சுற்றி விட்டுறலாம். இப்போ லைட்டாக சுற்றி விட்டுறலாம். இனி இதை அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க, உடனே வந்துடும். இப்போ ஆப்பம் வந்திருக்கும் பாருங்கள். சைடெல்லாம் நல்லா கரிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். லைட்டாக இப்படி அடத்தி விட்டாலே போதும், அது அழகாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் வந்திருக்குன்னு. நம்ம என்ன ரெண்டு சுட்டுடலாம். தீயை சிம்மில் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா நல்லா கரிஞ்சிரும். இந்த ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் கறக்கி விடுங்க. உங்கள் வீட்டில் இரும்பு சட்டி இருந்துன்னா இரும்பு சட்டியில் சுடுங்க, அப்போ ரொம்ப நல்லா வரும். இப்போ மூடி வச்சிடலாம். ஆப்பத்தை பாருங்கள் எவ்வளோ பஞ்சு கணங்காக வந்திருக்குன்னுட்டு. இதே மாதிரி நீங்களும் பண்ணிடலாம், சூப்பராக வரும். இதையும் எடுத்துடலாம்.
நம்ம தேவையான அளவுக்கு ஆப்பத்தெல்லாம் சுட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். ஏன்னா நான் புழுங்கல் அரிசி எதுவுமே போடலை. நான் என்னென்ன போட்டிருக்கேனோ அதை நீங்கள் போட்டு செய்து பாருங்கள். இவ்வளோ அழகாக டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி அரைச்சிடலாம். சட்னிக்கு கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கிடுங்க. நான் இதுக்கு நாலு ஸ்பூன் போல் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோடு உள்ளதே எடுத்துடுங்க. இது வறுத்த கடலை. நீங்கள் பச்சையாக இருந்தால் வறுத்து சேர்த்துக்கிடுங்க, இல்லைன்னா அந்த கடலையோட பச்சை வாடை அடிக்கும். இப்போ இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டு கடலையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி. இந்த வத்தல் பொடி ரொம்ப உரப்பு இருக்காது, அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுவிட. நீங்கள் உரப்புக்கு ஏற்றவாறு போட்டுக்கிடுங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதை நான் மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம அடித்தாச்சு. ஆப்பத்துக்கு வந்து சாம்பார் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், மட்டன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி நிலக்கடலை சட்னியும் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ஆப்பத்துக்கு. நம்ம இனி இதை ஒரு பவுலில் ஊற்றிடலாம். அந்த மிக்சி ஜாரை அலசியும் லைட்டாக தண்ணியை ஊற்றிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நீங்கள் மிக்சியில் அடிக்கச்சிலே உப்பு போட்டதாக இருந்தால் கூட போட்டுக்கிடுங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. நம்ம இனி இதுக்கு தாளித்து விட்டுடலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிடுங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு கொஞ்சம் நிறைய போடுங்க, அப்போ தான் தாளித்து ஊற்றச்சுல நல்லாயிருக்கும். கடுகு வெடித்ததும் ரெண்டு வத்தல் போட்டுடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதில் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயம் கட் பண்ணி தாளிக்கச்சில் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கரியணும். கரியது வரைக்கும் நம்ம தாளிக்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கரியட்டும். இன்னும் கொஞ்சம் கரியட்டும். இது அது கரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. நல்லா செவந்து கரியணும். இந்த அளவுக்கு தாளித்தது போதும். நம்ம இனி இதை சட்னியில் ஊற்றிடலாம்.
இதில் லைட்டாக கலக்கி விட்டுறலாம். பாருங்கள், டேஸ்ட்டான நிலக்கடலை சட்னி ரெடி ஆகியாச்சு. நல்லா பஞ்சு போல் ஆப்பமும் ரெடி ஆகியாச்சு. நல்லா டேஸ்ட்டான ஒரு நிலக்கடலை சட்னியும் வச்சுருக்கோம், ரெடி ஆகியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். நான் செய்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.